Hi friends, welcome to Gowri Farm. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்மளோட கோழி பண்ணைங்க. நம்ம கோழி பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் அமைஞ்சிருக்குங்க. நம்மக்கிட்ட பட்டா சேவல் ஒரு 3 இருக்குங்க. டை பிளாக்கு, மயில், இன்னொன்று மயில் தாங்க இருக்குது. மூணுமே டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணிக்கலாம். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3.5 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்குது. 3 to 3.5 kilo தாங்க இருக்குது. பாருங்கள், இது நம்மளோட வெடை. நம்ம அடுத்த ஜென்ரேஷன் இருக்க பட்டாங்க. நம்மக்கிட்ட எடவெட்டு பெருவடை ரெண்டு பண்ணிகிட்ருக்கோங்க. எடவெட்டு கோழி வந்து நம்ம கேஜி கணக்கில் கொடுத்துட்ருக்கோம். பெருவெட்டு சேவல் வந்து நம்ம சேவல்னால் கேஜி வந்து 1000ன்னு கொடுத்துட்ருக்கோம். விடையும் நம்ம கேஜி வந்து 600ன்னு கொடுத்துட்ருக்கோங்க. டை பிளாக்லேயும் நம்மக்கிட்ட விடை 3 அவைலபிளாக இருக்குது. இப்போது பட்டான்னு பார்த்தீங்கன்னா சேவலில் ஒரே ஒன்று டை பிளாக்கில் அவைலபிளாக இருக்குங்க. நல்லா டாப் குவாலிட்டிலே இருக்கும். நம்ம பண்ணையை பாதுகாக்கிறவங்க இவர் தாங்க. பேர் வந்து சுப்பிரமணி. ராஜபாளையம் டாக்கு பியூர் லைனேஜுங்க. ஹண்டிங் பர்பஸ்க்கு டாக் இருக்குது, மேட்டிங்க்கு டாக் இருக்குது. நம்மளை கனெக்ட் பண்ணலாம். பாருங்கள், நம்ம பண்ண ஒரு 6 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. செட்டுன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் செட்டு இருக்கும். நம்ம சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கோம். நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. எடை வெட்டும் கலந்து தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பியூர் டை பிளாக்குங்க. வெடை இன்னும் ஒரு மாதத்தில் மொட்டூர் ஸ்டேஜ் வந்துடும். இதுவும் இன்னும் ஒரு மாதத்தில் மொட்டூர் ஸ்டேஜ் வந்துடும். நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. சுற்றி நம்ம தென்னங்கன்று வச்சுருக்கிறங்காட்டி நல்ல நிழலாகவே இருக்குங்க. நம்ம காலையில் கண்டா வாரத்துக்கு ஒரு டைம் பில்லு பிடுங்கி போட்டுருவோம். வாரத்துக்கு ஒன்ஸ் மட்டும் பில்லு சாப்பிட்ருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டா சேவல் விடை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணிக்கலாம். Thank you friends.